பெஞ்சல் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் ஏரிகள், அணைகள் மற்றும் ஆறுகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட ஏரிகள் நிரம்பியுள்ளது. ஏலகிரி மலையை தொடர்ச்சியாக இருக்கும் ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் 10க்கும் ஏற்பட்ட ஏரிகள் நிரம்பியுள்ளன. பல ஆண்டுகளுக்கு பின் ஏரிகள் நிரம்பியதால் பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் உற்சாகத்துடன் விளையாடி வருகின்றனர். நாய் ஒன்று தண்ணீரை பார்த்தவுடன் குதூகலமாக விளையாடி வருகிறது. அதனை அனைத்து ஏரிகளும் நிரம்பியதால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் பாலாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மூழ்கிய தரைப்பாலத்தில் ஆபத்தை உணராமல் மக்கள் பயணம் செய்வதுடன் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை அலட்சியப்படுத்தும் வகையில் பாலத்தின் மீது நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்கின்றனர்.
மீன் பார்த்தியா அங்கே வந்தது?
வேலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே சாலையில் தேங்கியுள்ள மழைநீரால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். வேலூரில் இருந்து காட்பாடி செல்லக்கூடிய முக்கிய சாலை என்பதாலும் புதிய பேருந்து நிலையம் வரவேண்டும் என்றாலும் இந்த சாலையை கடந்துதான் வரவேண்டும். அந்த சாலையில் முட்டியளவு மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகனங்கள் மழைநீரில் மூழ்கி செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுத்தா அணையிலிருந்து 16,000 அடி கனநீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆற்றங்கரையோரம் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வேலூர் மாவட்டம் தாராபடவேடு தமிழ்நாடு வீட்டுவசதி வாரியம் கோபாலசமுத்திரம் ஏரிமுனை பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீரும் கழிவு நீரும் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதிக்குள்ளாகி உள்ளனர். மாநகராட்சி அதிகாரிகளின் மெத்தன போக்கால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருத்தணி அருகே ராமஞ்சேரி கிராமம் அருகே கெசஸ்தலை ஆற்றில் செல்லும் தண்ணீர் அடித்து செல்லப்பட்டு மாடு மேய்க்கும் முதியவரை தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். 15 மணி நேரத்திற்கு மேலாக முதியவர் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட முதியவரின் உறவினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அது இப்போ போ டிசம்பர் ஆச்சு இது உடனே.
இது போட மாட்டேன் இப்படிதான்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த சயனபுரம் கிராமத்தில் நடவு செய்த நெற்பயிர்கள் 2 நாட்களாக பெய்த மழை வெள்ள நீரில் மூழ்கி உள்ளது. இதற்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சரபங்கா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் நிலையில் நாலுபால் பாலத்தில் வசிக்கும் பெண் விவசாயி சத்தாயி வீட்டை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் சத்தாயி மொட்டை மாடியில் தஞ்சமடைந்த நிலையில் கால்நடைகளும் வெள்ள நீரில் சிக்கியது. எனவே அவர்களை மீட்க விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.